ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை காலையில. காலையில வந்து இந்த செடியெல்லாம் போய் பார்த்துட்டு, அந்த சந்தோஷத்தோட ஒரு எனர்ஜியோட போய் சமைச்சா தான் நல்லா ஒரு சமைக்கலான்றத காலையில வந்து செடியெல்லாம் வந்து பார்த்துருந்தேன். இந்த செடியெல்லாம் பார்க்கறது வந்து அந்த பூ பூக்கிறத விட பார்த்தீங்கன்னா, அந்த துளிர் வரும் பார்த்தீங்களா, அதில பார்க்குற ஒரு அதில கிடைக்கிற ஒரு சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம் தான். இது என்ன செடின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்களா? இதுக்கு பேர் வந்து எனக்குமே வந்து தெரியல. இது வேர்லாம் கிடையாது. அப்படியே வந்து ஒருத்தவங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சேன்னா, சும்மா அந்த கோகோ பீட்ல தான் போட்டு வச்சேன். அப்படியே வேர் வருமா வராதுன்னு சந்தேகத்துல இருந்தேன். அன்னைக்கு எடுத்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா, எனக்கு த வேர் வந்துருது. எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா, அது நட்டதுலேருந்தே ரெண்டு, மூணு வாட்டி எடுத்து, எடுத்து என் கை வந்து சும்மா இல்லாம எடுத்து வந்து பார்த்துருந்தேன். கடைசியில வந்து வேரே வந்துருச்சு. சூப்பரா வந்துருச்சுன்றதுக்காக அங்க வீட்டுக்குள்ள வைக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து இந்த தலையில போடுற ஸ்டிக் வந்து எப்படி போடுறதுன்னு காமிங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து கோவப்பட்டீங்க. கண்டிப்பா வந்து தனி ஷார்ட்ஸ்ல வந்து குடுக்குறேன். இன்னைக்கு வியாழக்கிழமைன்றதால பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வெஜிடபிள் சாதமா இருக்கும், ஒண்ணு முருங்கைக்கீரையா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இன்னைக்கு முருங்கைக்கீரை தான். ஆ murungakeerai recipe வந்து கேட்டவங்களுக்காக இன்னைக்கு வந்து ஷேர் பண்றேன். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன முருங்கைக்கீரைல ரெசிபிலாம் வந்து ஷேர் பண்ணீங்கன்னு வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு சிலர் கேட்டவங்களுக்காக இது. இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரேஷன் பருப்பு தான் வந்து யூஸ் பண்றேன். அது கூட கொஞ்சமா வந்து கடை துவரம் பருப்பு வந்து சேர்த்துப்பேன். நல்லாவே இருக்கும். கீரை வந்து நல்லா குழஞ்சி அந்த சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குன்றதால, இதுக்கு வந்து நான் நூறு கிராம் போல ஃபர்ஸ்ட்டு துவரம் பருப்பு வந்து நல்லா வேக வச்சிடுறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு பூண்டு வந்து நான் உரிச்சு சேர்த்துட்டு, காரத்துக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் ஒரு நா நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நான் நூறு கிராம் வந்து துவரம் பருப்புன்றத எங்க நாலு பேருக்கு செய்யறதுனால வந்து நூறு கிராம் வந்து போட்டிருக்கேன். நீங்க எக்ஸ்ட்ரா வந்து எப்படி பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. பருப்பு நிறையா இருந்தாலும் கீரை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ற மாதிரி இருந்தா தான் கீரை வந்து நல்லாவே இருக்கும். பருப்பு வந்து வேகறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நம்ம கீரை வந்து கிளீன் பண்ணிடலாம். கிளீன் பண்றதுக்கு வந்து கீரை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து தழை மட்டும் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அது கூட வந்து குச்சி வந்து சேர்ந்து இருந்தா தான் கீரை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். அந்த குச்சியோட சாப்பிட்றது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வந்து இது சரியாகும்னு வந்து சொல்லுவாங்க. இப்ப பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து வேகக்கூடாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் மட்டும்தான் வேகணும். அதுக்கப்புறம் நம்ம கீரையை வந்து சேர்த்துட்டு, கீரை வந்து சேர்த்து ரொம்ப நேரம் வந்து இருக்கக்கூடாது. கீரையோட கலரும் வந்து மாறக்கூடாது. கீரை வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை பசேர்னு இருந்தா மட்டும் தான் அதோட வந்து சத்து வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா, கீரை மூடி வைக்கவும் கூடாது. அதுக்கப்புறம் கீரை இந்த எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு நாங்க நகத்தால வந்து நம்ம கீரைனா பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி செஞ்ச பிறகு எடுத்து நல்லா கடைஞ்சிக்கலாம். கீரை கடையிறதுலயுமே வந்து ரொம்ப மையம் வந்து கடையக்கூடாது. கொஞ்சம் தழை முழுசாவும் இருக்கக்கூடாது. ஒரு முக்கா பதம் இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊத்தி கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டு நல்லா கடையிறப்ப பார்த்தீங்கன்னா, நல்லா வாசனையா இருக்கும்னால ஜீரகம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு பல்லு பூண்டு மட்டும் நல்லா தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையா இருக்குன்றதால. இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வடிகட்டின கீரையை வடிகட்டின தண்ணி இருக்கு இல்லையா? அதெல்லாம் சேர்த்தாலே கீரை வந்து ரெடி. இதுதான் நான் செய்யற மெத்தடு. நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நானுமே தெரிஞ்சுக்கிறேன்.